இளங்கோவன் இயற்கை, காதல் மற்றும் தத்துவம் குறித்து அழகான வசனங்களை எழுதினார். மக்கள் அவரது திறமையை போற்றினர். ஆனால் அவரது புகழ் ராஜ்யத்தின் எல்லைக்குள் இருந்தது. அருகில் நிலாந்தி என்ற இளம்பெண் வசித்து வந்தாள். அவள் ஒரு கவிஞரோ அல்லது அறிஞரோ அல்ல. ஆனால் அவளுக்கு ஒரு அரிய பரிசு இருந்தது. அது அவளுடைய அசைக்க முடியாத கருணை. ஒவ்வொரு மாலையும் அவள் அனாதை குழந்தைகளுக்கு படிக்க கற்றுக் கொடுத்தாள். அவர்களுக்கு உணவளித்தாள். தைரியத்தின் கதைகளை கூறுவாள். அவளுடைய வீடு சிறியதாக இருந்தாலும் அரவணைப்பால் பிரகாசித்தது. ஒரு வருடம் நகரம் முழுவதும் ஒரு கொடிய காய்ச்சல் பரவியது. பல செல்வந்தர்களும் கற்றவர்களும் பயத்தில் வீட்டிற்குள் தங்களை மூடிக்கொண்டனர். ஆனால் நிலாந்தி வீடு வீடாகச் சென்று நோயுற்றவர்களை ஆறுதல் படுத்தினாள், மருந்து கொடுத்தாள், கைவிடப்பட்ட குழந்தைகளை பராமரித்தாள். பலரை காப்பாற்ற அவள் தன் உயிரை பணயம் வைத்தாள். தொற்று நோய்களிலிருந்து காப்பாற்றிய ஹீரோக்களை கௌரவிக்க மன்னர் ஒரு கூட்டத்தை கூட்டினார். அறிஞர்கள் இளங்கோவனின் கவிதைகளை பாராட்டினர். ஆனால் மக்கள் முதலில் நிலாந்தியை மதிக்கவும். அவளுடைய கருணை எங்களையும் எங்கள் குழந்தைகளையும் காப்பாற்றியது என்று கூச்சலிட்டனர். மன்னர் அவள் தோள்களில் ஒரு தங்க சால்வையை அணிவித்து, கவிதை காதை மயக்குகிறது, ஆனால் உன் செயல்கள் வானத்தை தொட்டன என்று கௌரவப்படுத்தினார். அன்றிரவு தேவர்கள் கீழே பார்த்து, பூமியில் உள்ள அனைத்திலும் யாருடைய பெயரை நாம் பாதுகாக்க வேண்டும் என்று விவாதித்துக் கொண்டிருந்தனர். நிலாந்தியைப் போன்று இரக்கத்தால் வரும் புகழைப் பெற்றவர்களை என்று வானத்தில் எதிரொலிக்கும் பதில் வந்தது. நிலாந்தியின் பெயர் நினைவுச் சின்னங்களை விட நீண்ட காலம் வாழ்ந்தது. அவளுடைய கருணை தலைமுறைகள் கடந்து செல்லும் கதையாக மாறியது. நிலவரை நீள்புகழ் ஆற்றின் புலவரை போற்றாது புத்தே லுலகு. தேவர்கள் அறிவை மட்டும் மதிக்கவில்லை, ஆனால் நன்மையின் மூலம் நீடித்த புகழை பெறுபவர்களை மதிக்கிறார்கள்.